ஓம் சத்குரு சாய்நாதாய நமோ நமக எனது முதன்மை பேராசன் மதிப்பிரிணி ஆதித்திய ஐயா அவர்களுக்கு குரு வணக்கம் உலகம் முழுக்க பரவி இருக்கின்ற தமிழ் உறவுகள் அனைவருக்கும் மதுரை ஜோதி சாய் செல்வத்தின் இனிய வணக்கங்கள் வாழ்க பல்லாண்டு இன்னைக்கு நம்ம பார்க்க போற பதிவு பன்னிரெண்டு ராசிகளுக்கும் செவ்வாய் என்ன பலனை தருவார் அப்படிங்கிற சொல்லிட்டு வர்றேன் இப்ப கடகராசிக்கு பார்க்க போடணுங்க கடகராசிக்கு சிறப்பா சொல்லணுங்க இப்ப அஷ்டமச்சர் நீங்கிருச்சுங்க சனி பாவக்கிரகம் முழு பாவக்கிரகம் தடை தாமதத்தை தான் தருவார் சுபத்துவமான வேற பலன் ஜோதிடத்தில் ஒரு வார்த்தையில் நிச்சயம் பதில் இல்லை ஒரு வார்த்தையில சொல்றாருன்னா அவர் ஜோதிடத்தை முழுசா அரியலையும் அர்த்தம் அப்போ கடகத்துக்கு கஷ்டம் நீங்கிருச்சு ஒரு இருட்டு வளையிடுச்சுங்க செவ்வாய் வந்து ராஜ ஓகா கடக ராசிக்கு நான்காம் இடம் கல்வி வீடு வாகனம் தாயார் உறவினர்கள் எல்லாத்துக்குமே பத்து தொழில் அன்றான செயல்களும் தர்மம் பத்தாம் இடம் இப்போ தொழில் இல்லா தானே வீடு சிறக்கும் வருமானம் இருக்கணும்ல இந்த காலத்தில் கண்டிப்பான முறையில் வருமானம் இருக்கணும் அந்த இடத்துக்கு அதிபதியான செவ்வாய் கரையலக்கணத்துக்கு ஆகாத சனியுடைய தொடர்பு இருந்தாங்க தாய் நலன் அது உங்க ஜாதகம் சின்ன வயசுக்கு கல்வி தடைப்பட்டிருக்கும் தாயாருடைய தாயாருக்கு ஒரு நல்ல பலன் சொல்லிடலாம் அதே ஜாதகத்துல உள்ள அவங்க பச்சைத்தான் சொல்லணும் இது ஆனாலும் தொண்ணூறு சதவீதம் நடுத்தர வர்க்கத்தினருக்கு அன்றாட உழைத்து குழைக்கக்கூடியவர்களுக்கு நிச்சயம் இருக்கும் இப்ப வீடு சார்ந்த விஷயங்கள்ல ஒரு பின்னடைவு இருக்கும் ஒரு ரிப்பேர் பண்ண முடியாமல் இருக்கும் வீடு கால்வோல் அதாவது அடித்தளம் அந்த பூஜை போட்டுட்டு தொடர்ச்சி செய்ய முடியாம அமைப்பில் தேங்கி போயிருக்கும் பல வித காரணங்கள் இருக்கலாம் அது வந்து நிறைவேறும் கல்வியில நல்லபடி உயர் படிப்புக்கு சரியாக வரும் உறவினர்கள் நேசம் இருக்கும் தன் சுகம் அதாவது ஆரோக்கிய குறைவா இருக்கக்கூடிய இந்த ஜாதகத்துல கடகராசி ஜாதகத்துல படி இப்படி வாரம்னா கண்டிப்பா கிடைக்கும் கோல்சாரம் அவசியம் பார்க்கணும் திரும்ப திரும்ப சொல்றேன் சனி சபாய் பார்த்தா உன்னால நான் கட்டேன் என்னால நீ கேட்டேங்கிற அமைப்புல ரெண்டுமே பார்க்கிறதும் பலன் இருக்காது ஒரு யோக சனி சபா பாத்துக்காது சம்பந்தப்படாது சூரியன் சனி சம்பந்தப்படாது பார்த்துக்க பார்த்து பார்த்து கொள்ளாது புதன் சவால் சம்பந்தப்படாது அதே மாதிரி குரு சுக்கரன் ரெண்டுமே இனிமிக்கிற வேண்டாம் கிரகம் ஏதாவது ஒரு வித்தியாசங்கள் இருக்கும் அந்த கிரக அணி அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும் சுக்கர அணி குரு அணி ஒண்ணுகளம் தான் பழங்களும் நன்றாக இருக்காது இது சுபத்துவ பாவத்துப்படி உறுதியான அமைப்பு இப்ப என்ன நடக்கும் வீடு வாகனங்கள் வீடு சார்ந்த விஷயங்கள் நடக்கும் அஞ்சாம் அதிபதி பிள்ளைகள் சார்ந்த விஷயங்கள் பிள்ளைகளுக்கு ஒரு தொழிலாம் இருந்தால் எதுவுமே நல்லா இருக்கும் அது படிப்பு விஷயமா இருக்கலாம் எந்த ஒரு விஷயமா இருக்கலாம் பத்தாம் இடத்தை தொடர்புறாரு பதினோராம் இடத்தை தொடர்புறாருங்க ஒன்பதாம் அதிபதி சிறப்பா சொல்லிடலாம் தொழில் முறையில சிறப்பாக இல்லாதவர்களுக்கு கடகராசிக்காரங்களுக்கு குரு வந்து ஒன்பதாம் அதிபதிங்க செவ்வாய் வந்து நாலு கூடையவர் நாலு பத்து ஒன்பது சரியா குரு வந்து கடகத்துக்கு ஒன்பதாம் அதிபதி அப்ப பத்து பதினொன்றுவர் தொடர்பு கொடுது ஒன்பதாம் அதிபதி வந்து நாலு பத்துக்குடைய செவ்வாயை பார்க்கறாரு அது பத்தாம் அதிபதியும் பதினோராம் இடத்தையும் பார்க்குது அப்போ வந்து தொழிலில் ஒரு சிறப்பான அமைப்புகள் யோகமான பாவங்கள் ஒன்னு ஒன்பது ஒரு நாலு ஏழு பத்து சொல்றேன் கேந்திர திரியோகம் சொல்றோம் இந்த இந்த கிரக ஆகும் பொழுது செவ்வாயை குறு பார்ப்பது சிறப்பு கண்டிப்பான முறையில தொழில் அமைப்புக்கு முத்தாய்ப்பா சொல்றேன் தொழில சிரமப்பட்டவங்க இந்த ஒன்றரை மாசத்துக்கு நல்லபடியா வருவீங்க அதுக்கடுத்து தொழிற்சியா இருக்கிறது உங்களுக்கு சாபத்திய பொறுத்து கண்டிப்பா நம்ம வேலை வேலை தொழிலும் வேலை சரியில்லாதவங்களுக்கு வேலை அமைப்பு வரும் பிள்ளைகள் சரியில்லாத அமைப்பு இருக்கா புரிஞ்சுக்கிறாமல் இருக்குதா அது அவங்களுக்கு நல்ல பலன் இல்லையா அது நிவர்த்தி தியாகமாக கண்டிப்பாக அந்த முறையில் உணர்ந்து பாருங்கள் தனிப்பட்ட முறையில் ஜாதகலன் வேண்டினால் இந்த துறை கூடிய வாட்ஸ்அப் நமக்கு தொடர்பு கொள்ளுங்க கிரக விளக்கத்தோடு தனிவாக பலங்களை கேட்டு தெரிந்து கொள்ளலாம் என்னுடைய அஷ்டோ சாய் செல்வம் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க சப்ஸ்கிரைப் பண்ணினா அடுத்தடுத்து நான் போடக்கூடிய மிக நுணுக்கமான வீடியோகளை நீங்கள் பார்க்கக்கூடிய சந்தர்ப்பம் வரும் அதன் மூலம் ஜோதிடத்தை நீங்கள் உணர்ந்து நாளை சிம்ம ராசிக்கான இந்த செவ்வாய் பயிற்சி என்ன செய்யுங்கிறத பார்ப்போம் நன்றி